நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி என்பது இந்த நாமக்கல் மாவட்டத்தினுடைய மக்களுடைய கனவாக இருந்து கொண்டிருந்த அந்த நிலை. மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு பல ஆண்டு காலங்கள் ஆனாலும் இந்த மாவட்டத்தில் எத்தனையோ அரசியல் ஆட்சிகள் நடந்திருந்தாலும் இன்றைக்கு இந்த மக்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கூட்டுறவே நாட்டுயர்வு என்ற அந்த தேசபக்தோடு இன்றைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சிக்கு என்றைக்கும் இந்த நாமக்கல் மண் கடமைப்பட்டிருக்கிறது அவருக்காக. இன்றைக்கு எத்தனையோ பேர் இந்த மாவட்டத்திலே மந்திரிகளாக இருந்திருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு உணர்வு இந்த மண்ணில் இருக்கின்ற இந்த மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே சேலம் மத்திய கூட்டுறவு வங்கியை பிரித்து இன்றைக்கு நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கியாக மாற்றுவதற்கு என்ன சிரமப்பட்டிருக்கிறார் என்பதை நான் அறிவேன். தொடர்ந்து நான் அவரோடு பேசுகின்ற நேரத்தில் அல்லோ எல்லா நேரத்திலுமே இந்த வங்கியை பற்றி முழுமையாக பேசிக் கொண்டிருப்பார். மத்திய அமைச்சரிலே அவளுடைய எவ்வளவு அழுத்தத்தை கொடுத்திருப்பார்கள், அங்கே அழுத்தத்தை கொடுப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் மூலியமாக எவ்வளவு அங்கே காரணங்களை சொல்லியிருப்பார்கள் என்பதையெல்லாம் சொல்லி புரியாது. அப்படிப்பட்ட ஒரு திறமையான முயற்சியை எடுத்து இன்றைக்கு இந்த மண்ணிற்கு ஒரு பெருமையை சேர்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எப்பொழுதுமே நாமக்கல் மாவட்ட மக்கள் கடமைப்பட்டிருப்போம் என்பதையும் இந்த நேரத்திலே அன்போடு நான் தெரிவித்துக் கொண்டு, அதே போல இன்றைக்கு நபார்டு வங்கியினுடைய பொது மேலாளர் அவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நான் அன்பான வேண்டுகோளை வைத்திருக்கின்றேன். நீங்கள் நாமக்கல் மாவட்டத்திற்கு எத்தனையோ கடன் உதவிகள் வழங்கியிருந்தாலும் இன்றைக்கு இந்த நாமக்கல் நகராட்சி பகுதியில் இருக்கின்ற கழிவு நீர்கள் அத்தனையும் இன்றைக்கு அப்படியே சுத்தப்படுத்தாமல் இன்றைக்கு ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேலே இருக்கின்ற தூசூர் குளம் வரை சென்று அங்கு இருக்கின்ற வேளாண்மை அத்தனையும் நாசமாகி கொண்டிருக்கின்றது. அந்த தண்ணீரை சுத்தப்படுத்துகின்ற ஒரு திட்டத்தை ஒரு நூறு கோடி ரூபாய் மதிப்பிலே உங்கள் நபார்டு வங்கியின் மூலமாக இந்த நாமக்கல் மாவட்டத்திற்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற அந்த அன்பான அறைகோலை வைத்து இந்த இனிய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை.